Good morning friends. இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, மார்னிங் நான் ஃப்ரைடே மார்னிங் காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன சமைச்சேன் அப்படின்றது தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். தேங்காய் சாதம் செய்யலான்னு கொஞ்சம் தேங்காய், அதுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சுட்டு கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட்டில் மாவு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை வந்து நல்லா பெசரி வச்சுருந்தேன். அதை பெசரிட்டு அதை அதுக்கப்புறம் பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு வெவிச்சு வச்சுருந்தேன். அது வெ அது வெந்து முடிச்சிருச்சு. அப்புறம் குக்கரில் ரைஸ் வச்சுட்டு இந்த தேங்காய் சாதம் கிளறதுக்கான எல்லாத்தையும் ரெடி பண்ணி இப்போ தான் எங்கள் மாமியார் வச்சுட்டு இருந்தாங்க. அது ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் எனக்கு வழக்கம் போல் மோர் அதை ரெடி பண்ணி வச்சாச்சு. இது சாம்பார், இட்லி தோசை ஏதாவது ஊற்றிக்கலான்னு சாம்பார். சாம்பார் மட்டும்தான் சாப்பிட மாட்டாங்க, அதனால் தேங்காய் சட்னி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாமேன்னு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சாச்சு. அரைச்சி வச்சுட்டு காலையிலக்கு எல்லார்ட்டையும் கேட்டுட்டு இட்லியே ஊற்றிக்கலான்னு சொன்னதுனால இட்லி ஊற்றிட்டாங்க. இட்லி ஊற்றி ரெண்டு மூணு தட்டு இருக்கும் அதில் மொத்தம். ரெண்டு தட்டு வந்து இட்லி ஊற்றிட்டு அதில் மேலே ஒரு தட்டு இந்த கொழுக்கட்டையை வச்சிட்டேன். நான் ஊற்றினா சின்ன இட்லியாக ஊற்றுவேன், எங்கள் மாமியார் ஊற்றுறதுனால கொஞ்சம் பெரிய இட்லியாக ஊற்றுறாங்க. அதில் எக்ஸஸாக வேறு கொஞ்சம் ஊற்றுறாங்க பாருங்களேன். அப்புறம் இதுக்கு மேலே இருக்க மூணாவது தட்டில் தான் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்ச கொழுக்கட்டையை எடுத்து வச்சாச்சு. வெந்ததுக்கப்புறமா சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அப்புறம் ரைஸ் எல்லாம் எடுத்து கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறமா ரைஸ் அந்த தேங்காய் சாதத்துக்கு செஞ்சுருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்துலேயும் போட்டு நல்லா கிளறி தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. அப்புறம் இட்லி, அந்த சாம்பார், சட்னி எல்லாம் மார்னிங் சாப்பிட்டோம். மார்னிங் ஃபுட்டு, ஆஃப்டர்நூன் ஃபுட்டெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம்.
இதில் வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறம் தேங்காய், பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதான் போட்டிருப்போம். நல்லாயிருக்கும் அந்த சாப்பாடு. இட்லியும் வந்துருச்சு, கொழுக்கட்டையும் வந்துருச்சு. அப்புறம் எல்லா இடம் எல்லாத்தையும் ஒரே இடத்த எடுத்து வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கிளம்ப போகிறோம். இனிமேல் நான் பாய் சொல்லிக்கலாம், என்ன லேட் ஆகிடுச்சு. நான் போய் நான் பசங்க நான் எல்லாமே ஸ்கூல் கிளம்பணும். Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe my channel. Thank you, bye.